ஹாய் காய்ஸ் வெல்கம் டு சோசியல் மீடியா யூடியூப் சேனல் நாம் எனக்கு வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறேன்னா ஜாக்ஸந்தே பார்ட் டூ அப்படி தான் பார்க்க போகிறோம் ஜாக்சந்தி ஃபஸ்ட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தோடய கதை என்ன பார்த்திங்கன்னா ஒரு பாலேஜிய பங்களாட்டத்தில் வந்து ஜாக்சந்தூருக்கு வந்து ஆவி வந்து ரொம்ப அட்டகாச பண்ணிகிட்ருக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தகவல் கண்டுபிடிக்க வந்து சிபிராஜி வந்து சி ஒரு சிபிஐ போலீஸாக வராரு இந்த பிரச்சனைகள் யார் காரணம் அந்த வீட்டுக்கு என்ன நடந்தது அதுக்கப்புறம் என்ன அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஸோ அதுதான் மையமாக கதையை எடுத்துருக்காங்க இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறாவது காமெடி மூவி இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணிணாங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ரிலீஸ் பண்ணாங்க ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் நடிச்சிருந்தா பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சிபிராஜ் யோகி பாபு கர்ணகரன் பிந்து மாதவி மட்ட ராஜேந்திரன் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருந்தாங்க ஜாகி டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ணிதரன் யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க பார்த்திங்கன்னா தேலாண்டா பிலிமிஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க இசம் அப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் விபன் இப்போ அதன் தொடர்ச்சியாக வந்து பாட்டும் எடுக்க போகிறாங்க இந்த பத்துக்கு ரக்டர் தரணிதரன் இசையமைப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தா விபன் ப்ரொடியூஸ் பண்ணுற யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐ ட்ரீம் இஸ் ஸ்டூடியோ தி கிரின் தயாரிச்ச யாருன்னு பார்த்தீங்கன்னா என் ஏ இந்த பற்றி யார் நடிச்சுக்காங்க பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சிப்பிராஜு திரும்ப ஃபஸ்ட் இருந்து செகண்ட் ஹாப் அப்பாவும் பார்க்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் விட்டு விட்டுருந்தாக்க வேறு லெவலாக இருக்குது இந்த படத்தோடய ஷூட்டிங் வந்து ரெண்டாவது எட்டுல இருந்து தான் ஸ்டாப் பண்ண போகிறாங்கன்னா ஸோ ஓகே கை பார்த்து யார் வெயிட் பண்ணுறீங்கன்னு கீழே கம்பாட்ட சொல்லுங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா யூடியூப் தான் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க பாய்